வணக்கம், நான் உங்கள் Anandhi. Welcome to Anandhi colourful world. மெது மெதுவான சிக்கன் நல்ல பஞ்சு போல வேணுமா? அப்போ இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. சிக்கனை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எல்லாத்தையும் ஒரு பவுலில் மாற்றிட்டேன். மிளகாய் தூள் ரெண்டரை டீஸ்பூன், இஞ்சி பூண்டை இடிக்கல்ல வச்சு இடித்து சேர்த்துருக்குறேன். மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், சிக்கன் கபாப் மசாலா மூணு டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு, கார்ன்ஃப்ளவர் ரெண்டு டீஸ்பூன், ஒரு முட்டையை உடச்சி சேர்த்துருக்குறேன். இந்த முட்டை சேர்க்கறதுனால நல்லா சாஃப்டாக சிக்கன் கிடைக்குங்க. தேங்காய் எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்து அரை மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுட்டேன். கடாயில் ரிஃபைண்ட் ஆயில் அல்லது தேங்காய் எண்ணெய் சேர்த்து நல்லா சூடானதும் சிக்கன் துண்டுகளை ஒன்று ஒன்றா போட்டுட்டேன். சிக்கன் ஒரு சைடு குக் ஆனதும் திருப்பி போட்டுட்டு இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சதும் எடுத்துட்டேன். இதே கடாயில் தொலி எடுக்காத பூண்டை சேர்த்து லேசாக வதங்கியதும் கருவேப்பிலை கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டேன். இதை அப்படியே பொரிச்சு வச்சிருந்த சிக்கன் கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். பூண்டோட ஃப்ளேவரும் தேங்காய் எண்ணெயோட ஃப்ளேவர் சேரும்போது சிக்கன் வேறு லெவலில் இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.